தனது கணவரை பிரிந்து வாழ்கிறேனே தவிர விவாகரத்து பெறவில்லை என ஏ ஆர் ரஹ்மானின் மனைவி சாயிரா பானு தெரிவித்துள்ளார். உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இசையமைப்பாளர் AR Rahman சிகிச்சை முடிந்து வீடு திரும்பினார். இந்நிலையில் இதுகுறித்து தனது வழக்கறிஞர் மூலம் அறிக்கை வெளியிட்டுள்ள சாயிரா பானு அவர் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் கடவுளின் ஆசையால் அவர் நலமாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் இருவரும் அதிகாரப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புவதாக குறிப்பிட்டுள்ள சாயிரா பானு இருவரும் இப்போதும் கணவன் மனைவிதான் என்று விளக்கம் அளித்துள்ளார். தனக்கு சில ஆண்டுகளாக உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் அது ரகுமானுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக பிரிந்து வாழ்வதாகவும் சாயிரா பானு தெரிவித்துள்ளார். எனவே தன்னை ரகுமானின் முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் எனவும் சாயிரா பானு கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூரில் மின்கசிவு காரணமாக சிலிண்டர் வெடித்ததில் காதை பிளக்கும் அளவிற்கு கேட்ட சத்தம் அனைவரையும் உறைய வைத்தது. வளையங்காடு பகுதியைச் சேர்ந்த இளங்கோ என்பவர் பனியன் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இதன் பின்புறமுள்ள அறையில் அவரது குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சனிக்கிழமையன்று இரவு இளங்கோ மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது மின்கசிவு காரணமாக புகைமூட்டத்துடன் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனால் அங்கிருந்தவர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு இளங்கோ தீயை அணைக்க முயன்றுள்ளார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் வீட்டிலிருந்த சிலிண்டர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனைக் கண்டு அங்கிருந்தவர்கள் தலைதெறிக்க ஓடினர். விபத்தில் வீடு மற்றும் பனியன் நிறுவன கட்டடம் சுக்குநூறாக இடிந்து விழுந்தன. மேலும் முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அனுப்பர்பாளையம் காவல் நிலையத்தினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தொழிலதிபர் ஒருவர் மூன்று கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்து வந்து பக்தர்களுக்கு அதிர்ச்சி அளித்தார். உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவிலில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைத்து தரப்பினரும் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். அவர்களுடன் ரசிகர்கள் ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக் கொள்வார்கள். விஜயவாடாவைச் சேர்ந்த தொழிலதிபர் சாம்பசிவராவ் என்பவர் சுமார் மூன்று கிலோ எடை கொண்ட தங்க நகைகளை அணிந்தபடி அண்ணாமலையார் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வந்தார். அவர் அணிந்திருந்த தங்கச் செயின், மோதிரம், பிரேஸ்லெட் ஆகியவற்றைக் கண்டு பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எப்போதும் கிலோ கணக்கில் நகைகளை அணிந்து பொதுவெளியில் நடமாடும் சாம்பசிவராவ் துபாயில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். அவர் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலையம்மனை தரிசனம் செய்து நவக்கிரக சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தங்கம் விற்கும் விலையில் இவ்வளவு நகை அணிந்திருந்த சாம்பசிவராவை ஆச்சரியத்துடன் பார்த்த பக்தர்கள் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
சூப்பர் சூப்பர் அருமை அருமை சூப்பர் சூப்பர் அருமை அருமை அருமை.
புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே ஜல்லிக்கட்டு போட்டி களைகட்டியது. அதிக வாடிவாசல்கள் கொண்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு கோயில் திருவிழாக்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வரிசையில் பெரிய குடும்பப்பட்டியில் காயம்பு ஐயனார் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த எண்ணூறு காளைகள், இருநூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இலுப்பூர் வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து சீறிப்பாய்ந்து வெளியேறிய காளைகளை காளையர்கள் அடக்க முயன்றனர். சில காளைகள் களத்தில் நின்று வீரர்களுக்கு ஆட்டம் காட்டின.
சூப்பர் சூப்பர் அருமை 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 வாழ பிடிக்கல மாநில டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சூப்பர் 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 என்னைய பிடிக்க
யாருமே மாடு நெருங்குற மாட்டு ஓனர் தான் நெருங்குற மாடு.
போட்டியில் வெற்றி பெற்ற காளையின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.